வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அவரைக்காயில் ஊட்டச்சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. அதாவது நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த அவரைக்காய் நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஃப்ளவனாய்டு வகைகளையுமே கொண்டிருக்கு. ஸோ குறிப்பாக அவரைக்காயில் புரதம், நார்ச்சத்து, folate, niacin, pyridoxine, riboflavin, thiamine, sodium, potassium, calcium, copper, iron, magnesium, manganese, phosphorus, selenium, zinc உள்ளிட்ட ஒட்டுமொத்த ஊட்டச்சத்து குடும்பமே இருக்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை நம்ம அவரைக்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி ஃப்ளவனாய்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நம்முடைய இதயத்தை வந்து மாரடைப்பு உள்ளிட்ட பலவிதமான இதய கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பதாக ஆராய்ச்சிகளில் குறிப்பிட்றாங்க. அதே போல் ஆரோக்கியமான வென்ட்ரிக்கிள் செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு வென்ட்ரிக்கிள் B1 வந்து அவசியம். முக்கியமாக விட்டமின் B1 வந்து பார்த்தோம் அப்படின்னா நரம்புகளிலிருந்து நமக்கு தசைகளுக்கு தகவல்களை வந்து பரிமாறக்கூடிய அசிட்டைல் கொலைன் உருவாக்கத்திற்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்த சிக்னல்கள் இல்லாமல் இதயத்தால் ஒழுங்காக இயங்க முடியாது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அதனால் விட்டமின் B1 சத்தை நம்ம வந்து பெற்றுக்கொள்வதற்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா அவரைக்காயை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அவரைக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பக்க விளைவுகள் இருக்கும் இல்லையா, இதய சம்பந்தமான பிரச்சனைகள், கொழுப்புகள் நமக்கு ரத்த நாளங்களில் படிவதால் ஏற்படக்கூடிய மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகள் வீக்கமடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பல மடங்கு நமக்கு ஆரோக்கியமாக வலுவாக இருக்கிறதுக்கு, சீராக இயங்குவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காயை நம்ம எடுத்துக்கலாம். நம்முடைய மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்களுக்கு காப்பர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். காப்பர் வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு இந்த ஹார்மோனை பாதிக்க செஞ்சு நம்மளுடைய மனநிலையை வந்து இன்னும் மோசமாக்கிடும், ஸ்ட்ரெஸ் டென்ஷனை அதிகப்படுத்திடும். இதனால் கவனச்சிதறல் ஏற்படும், சிந்திக்கக்கூடிய திறனில் பாதிப்பு ஏற்படும், மெட்டபாலிசம் வந்து குறைய ஆரம்பிக்கும், அதாவது வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இது வழிவகுக்கும். ஸோ நம்ம வந்து அவரைக்காயை இந்த மாதிரி டைமில் எடுத்துக்கணும். ஏன்னா 100 கிராம் அவரைக்காயில் 1.335 மைக்ரோகிராம்ஸ் அளவு காப்பர் சத்து இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய சேதங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அதே போல் நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் அபாயத்தை எல்லாம் குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த அவரைக்காய் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. மேலும் அவரைக்காயில் காணப்படக்கூடிய அமினோ அமிலம் நம்மளுடைய மனநிலையை வந்து நமக்கு சீராக்கி மன அழுத்தம், ஆன்சைட்டி ஆகியவற்றிலிருந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை நிர்வகிக்கும். இதனால் நமக்கு மன அழுத்தமெல்லாம் ஏற்படாது, ஸ்ட்ரெஸ் டென்ஷன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம், மூளை சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறும், ஒட்டுமொத்தமாக மூளை சிறப்பாக இயங்கும். ஜீரண ஆரோக்கியம் பெறுவதற்கு அவரைக்காயை நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். ஜீரண ஆரோக்கியத்தில் நார்சத்துக்கு அதிக பங்கு இருக்குது அப்படின்றது உங்களுடைய அனைவருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா இதில் நார் சத்து இருக்குது அப்படின்னாலே நமக்கு ஜீரணம் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதனால் நார் சத்து இருக்கக்கூடிய நம்ம இந்த அவரைக்காய் எடுத்துக்கலாம். அவரைக்காய் நமக்கு மலத்தை வந்து வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். எளிமையாகவே வெளியேற்றும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வீக்கம், அஜீரணம் உள்ளிட்ட பிரச்சனை, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. குடல் சார்ந்த பிரச்சனை கூட இருக்காது. குடல் செயல்பாடுகளில் வந்து சிறப்பாக இருக்கும். குடல் செயல்பாடுகள் வந்து எளிமையாக இருக்கிறதால அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. 100 கிராம் வரையில் நம்ம இந்த அவரைக்காய் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25.6 மைக்ரோகிராம் டயட்ரி ஃபைபர், அந்த டயட்ரி நார் சத்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து நமக்கு வந்து ஜீரண ஆரோக்கியத்தை நமக்கு வந்து மேம்படுத்தும். நமக்கு எந்த விதமான ஜீரண சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. செரிமானம் தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு அவரைக்காய் மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஈறுகள் ஆரோக்கியம் பெறுவதற்கு அவரைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக மிக அவசியம். அவற்றோடு உடலினுடைய கால்சியம் அளவு வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி சத்து அவசியம். ஏன்னா விட்டமின் டி சத்து தான் நமக்கு கால்சியம் சத்து உறிஞ்சி எலும்புகளை பலப்படுத்தும். ஸோ அவரைக்காயில் கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய ஈறுகளில் வந்து உறுதித்தன்மை கொடுக்கும். பற்களினுடைய உருவாக்கத்திற்கு உதவிகரமாக இருக்கும். வலுவான பற்களை கொடுக்கும். தாடை எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவையெல்லாம் பார்த்துக்கொள்ளும். ஸோ 100 கிராம் அவரைக்காயில் 130 மைக்ரோகிராம் அளவுக்கு கால்சியம் இருக்குது. 0.372 மைக்ரோகிராம் அளவுக்கு பாஸ்பரஸ் சத்து கிடைக்குது. இது நமக்கு ஈறுகளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், பற்களை வந்து பலம் பெற வைக்கும். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு அவரைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஏன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல் பரவலை எதிர்த்து போராடுவதற்கு அவரைக்காயில் சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ குறிப்பாக அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுகிறது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாக பயன்படுது. இது வந்து நம்மளுடைய செல்களின் வந்து ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் அது பிறழ்வதற்கு எதிராகவும் இருக்கும். ஏன்னா வந்து செல் வந்து டக்குன்னு நமக்கு புற்றுநோய் செல்கள் பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால தான் செல் பிறவெல்லாம் ஏற்படாது. உடலில் புற்றுநோய் கட்டிகள் வளர்வதை அவரைக்காய் வந்து தடுக்கும். நம்முடைய உடல் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கூட்டுவதற்கு அவரைக்காய் ஹெல்ப் பண்ணும். ஸோ 100 கிராம் வரையில் 100 கிராம் நம்ம அவரைக்காய் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் 9.33 மைக்ரோகிராம் அளவு ஜிங்க் இருக்குது. மேலும் ஜிங்க் மற்றும் மேங்கனீஸ் சத்து வந்து ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுவதால் நம்மளுடைய நுரையீரல் சார்ந்த நோய்களும் கூட நமக்கு வந்து க்யூர் ஆகிடும் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எனவே நம்மளுடைய அந்த பிரச்சனை எந்த பிரச்சனையுமே நமக்கு இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை அவரைக்காய் எடுத்துக்கலாம். தொடர்ந்து அவரைக்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.